Hi hello welcome back my channel. இன்றைக்கி எதை பற்றின வீடியோஸை நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன்னா, லாஸ்ட் டைம் வந்து நம்மக்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு மேடம் வந்து கேட்டிருந்தாங்க, மகளிர் மகளிர் குழு பற்றி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு ச ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபர் இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நம்ம நீங்கள் வந்து எவ்வளோ வருமானம், உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது, அதில் வந்து மகளிர் குழுக்கு நீங்கள் எவ்வளோ மந்த்லி கட்டுறீங்க, நெக்ஸ்ட்டு வந்து சீட்டு எவ்வளோ மந்த்லி மந்த்லி கட்டுறீங்க, அதாவது மூணு லட்ச ரூபாய் சீட்டு மந்த்லி மந்த்லி எவ்வளோ கட்டுறீங்க, ஜுவல்ஸுக்கு எவ்வளோ எவ்வளோ கட்டிக்கிட்டு இருக்கீங்க இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்ற மாரி நம்மள கேள்வி கேட்டிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர். அதுக்குண்டான ஆன்சர் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு கொஞ்சம் லாஸ்ட்டாக நான் ஆன்சர் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ சீட்டு பற்றி நான் சொல்லிடுறேன், சரிங்களா? சீட்டுன்றது வந்து மூணு லட்ச ரூபாய் சீட்டு, ஒரு லட்ச ரூபாய் சீட்டும் பிடிக்கலாம், ரெண்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அந்த மாதிரி மூணு லட்ச ரூபாய் சீட்டு வரைக்கும் பிடிக்கலாம். நம்மளுடைய லெவலுக்கு தகுந்த போல் நம்ம சீட்டு பிடிச்சிக்கலாம், சரிங்களா? இப்போ நான் வந்து சொல்லப்போனால் மூணு லட்ச ரூபாய் சீட்டு பிடிச்சிருக்கேன். மூணு லட்ச ரூபாய் சீட்டு வந்து இருபது பேர் சேர்ந்தது ஒரு மூணு லட்ச ரூபாய் சீட்டு. அது வந்து மந்த்லி மந்த்லி வந்து நம்மளுடைய கசுறு போக, அதாவது மாதம் மாதம் எவ்வளோ போகுது அப்படின்ற மாதிரி அதை பொறுத்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து ரெண்டாவது ரெண்டாவது சீட்டு மட்டும்தான், ஃபஸ்ட்டு சீட்லேருந்து லா பத்தாவது சீட்டு வரைக்கும் கம்மியாக போகும். ஆனால் ஏஜென்ட் சீட்டுன்றதை வந்து நம்ம எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும்னா பதினஞ்சாயிரம் கட்டுற மாதிரி இருக்கும். மூணு லட்ச ரூபாய் சீட்டுன்றதால அமௌண்ட் வந்து பல்காக அந்த ரெண்டாவது ரெண்டாவது சீட்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும். மற்றபடி ஃபஸ்ட்லேருந்து ஒரு பத்து சீட்டு வரைக்கும் கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? எவ்வளோ போகும்னா ஃபஸ்ட்டு சீட்டு வந்து ஒரு கம்மியாக தான் இருக்கும், ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கசுறு போக சொல்கிறேன் நான், சரிங்களா? ஆறாயிரத்தி ஐநூறு. செகண்ட் சீட்டு பதினஞ்சாயிரம் போகாது, பதினஞ்சாயிரம் நம்ம கம்பல்சரி கட்டி தான் ஆகணும், சரிங்களா? மூணாவது சீட்டுன்னு சொல்லப்போனால் ஒரு ஏழாயிரம், அது அதுக்கப்புறமா ஏழாயிரத்தி நூறு, ஏழாயிரத்தி ஐநூறு, அதுக்கப்புறமா ஒரு ஏழாயிரத்தி அறநூறு, இந்தமாரி சம்திங் இப்படி தான் போகும். ஒரு பத்து சீட்டு வரைக்கும் அப்படி தான் போகும், சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பத்துக்கு மேலே சீட்டு எவ்வளோ போகும்னா ஒரு எட்டாயிரம், எட்டாயிரத்தி ஐநூறு, ஒம்பதாயிரம், ஒம்பதாயிரத்தி ஐநூறு, அந்த மாதிரி பதிமூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சீட்டு போயிட்டுருக்குங்க, சரிங்களா? அதாவது வந்து நான் மூணு லட்ச ரூபாய் சீட்டு சொல்கிறேன். எப்பவுமே சீட்டு போடுறவங்க வந்து முன்னாடியே எமர்ஜென்சிக்கு தான் முன்னாடியே எடுப்பாங்க. ஆனால் இதனுடைய பெனிஃபிட்டுன்னு என்ன சொல்ல போனால், சீட்டு போடுறவங்க ஏஜென்ட் வந்து முழுசாக எடுத்துப்பாங்க. மூணு லட்சன்றது மூணு லட்ச ரூபாய் அமௌண்ட்டு செகண்ட் சீட்டு அவங்க முழுசாக எடுத்துப்பாங்க. நமக்கு என்ன இதில் யூஸ்னா, நம்ம பொறுமையாக இருந்து லாஸ்ட்டில் எடுக்கிறது தான் நமக்கு யூஸ், சரிங்களா? எப்பவுமே வந்து நமக்கு எமர்ஜென்சி அப்படின்ட்டு போய் வேகமாக போயிட்டு நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுனா கசுறு நல் நிறையா போகும். கசுறு நிறையா போனதுக்கப்புறமா என்ன ஆகும், நமக்கு பாதிக்கு பாதி அமௌண்ட்டு தான் கைக்கு வர மாதிரி இருக்குது. இப்போ மூணு லட்ச ரூபாயில் முப்பதாயிரம் தள்ளு முப்பதாயிரம் தள்ளு போகும், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அதுமாரி தள்ளு போச்சுன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அந்தமாரி தான் நம்ம கைக்கு நிற்கும். ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் இவ்வளோ தூரம் தள்ளி போகிற போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக இருந்து நம்ம எப்போவுமே சீட்டு என்ன பண்ணணும்னா லாஸ்ட்டில் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கு உண்டான பெனிஃபிட் கிடைக்கும், சரிங்களா? ஆனால் சீட்டோடைய அமௌண்ட்டு சொல்லப்போனால் ஒன்றரை சீட்டு வந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கசுறு கம்மியாக தான் போகும். கம்மியாக போச்சுன்னா நம்ம கைக்கு வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் அந்த மாதிரி கைக்கு வரும், சரிங்களா? இதில் வந்து யூஸ் தாங்க இருக்குது, யூஸ் இல்லாமல் கிடையாது. நம்ம கட்டுற அமௌண்ட் என்னமோ கம்மியாக தான் இருக்கும். நமக்கு கைக்கு எவ்வளோ வரும்னா வந்து ஒரு எக்ஸ்ட்ரா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அந்தமாரி கைக்கு நீங்கள் கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்ற மாரி நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து நமக்கு லாபம் தான், நஷ்டத்துலேயே வராது சீட்டு கட்டுறதுல. ஓகேங்க, இப்போ நான் சீட்டை பற்றி விளக்கம் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன், சரிங்களா? இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நமக்கு நம்மக்கிட்ட கேட்ட கொஸ்டினுக்கு போகலாமா? இப்போ வந்து எங்களுக்கு வருமானம்னு சொல்லப்போனால் டுவெண்ட்டி டூ தௌசண்ட், ஓகேங்களா? டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வச்சு இப்போ ஒரு சிலவங்க வந்து வருமானம் வந்து இருபதாயிரம் வாங்கலாம், இல்லை வந்து அபோவ் இப்போ வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வந்து அபோவ் டுவெண்ட்டிக்கு மேலே தான் சேலரி எடுக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வந்து டுவெண்ட்டிக்கு மேலே தான் சேலரி எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சேர்ந்து தான் இப்போ ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில், சரிங்களா? இப்போ ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சேர்ந்து முயற்சி பண்ணாதான் எதுவாக இருந்தாலும் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும், ஓகேங்களா? இப்போ வந்து நான் இப்போ வேலைக்கு போகிறது கிடையாது. எங்கள் ஹஸ்பண்டோடைய வருமானம்னு சொல்ல நான் வேலைக்கு போகிறது கிடையாது, நான் கன்சீவாக இருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். கன்சீவாக இருக்கன்றதால நான் வேலைக்கு போகல. இதுக்கு முன்னாடி ஒரு பாப்பா பிறந்தது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக தான் நான் வேலைக்கு போகல. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட நான் வேலைக்கு போக மாட்டேன், வேலைக்கு போக முடியாது. ஏன் ரீசன்றது நான் கன்சீவாக இருக்கேன், ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே அபோவ் வந்து இருபத்தஞ்சாயிரம் தாராளமாக நம்மக்கிட்ட புழங்குது, சரிங்களா? நாம் எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஆனால் நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டுன்றது தாராளமாக ரன் ஆகிட்டுருக்கு. ம் இப்போ நான் எங் எங்கள் வீட்டை சொல்லப்போனால் இருபத்தி ரெண்டாயிரம் எங்கள் ஹஸ்பண்டோடைய சேல்ரி, சரிங்களா? நான் வந்து ஒரு க கரெக்டாக இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேன், டிப்ஸ்னால் வரும், அதை நான் கணக்கில் எடுத்துக்கல, சரிங்களா? இருபத்தி ரெண்டாயிரம் பேசிக் அமௌண்ட்டை வச்சு தான் நான் வந்து கால்குலேட் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தில் மந்த்லி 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 மந்த்லி, அதாவது நான் ரெண்டு வருஷம் லோன் எடுத்திருக்கேன். ரெண்டு வருஷம் அதை ரெண்டு வருஷம் லோனு எடுத்ததால் மாதம் மாதம் நாலாயிரத்தி ஐநூறுரூபா நாலாயிரத்தி ஐநூறுரூபா லோனுக்கு போயிடும், சரிங்களா? இப்போ சங்கம் இருக்குங்களா, சாரி சங்கன்ற மாதிரி சீட்டு பணம் இருக்குங்களா, சீட்டு பணன்றது வந்து கசுறு போக ஃபஸ்ட்டு சீட்டு வந்து இப்போ நான் மறுபடியும் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன், சீட்டுக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ தான் எடுத்தேன், எடுத்துகிட்டு இப்போ நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு சீட்டு சொல்லப்போனால் கம்பல்சரி வந்து ஆறாயிரத்தி எழுநூறுபா இல்லைன்னா ஆறாயிரத்தி எட்நூறு இதுக்குள்ளே தான் போகுமே. ஃபஸ்ட்டு சீட்டு எப்போவுமே இவ்வளோ தான் போகும்.
இவ்வளோ தான் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த அமௌண்ட்டு கொடுத்தது போக நமக்கு எவ்வளோ கையில் நிற்கணும், கையில் நிற்கணும் ஒரு பத்தாயிரம் கிட்ட கையில் நிற்கும். அந்த பத்தாயிரத்தை வச்சு நம்ம குடும்பத்தை தாராளமாக ரன் பண்ணலாம். ஓகேங்களா? சூப்பராக ரன் பண்ணலாம். இப்போ ஓன் ஹவுஸாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பத்தாயிரன்றது எவ்வளோ சேவிங். அதுவே ரெண்ட்டுக்கு இருக்கிறவங்க வந்து நாங்கள் ரெண்ட்டுக்கு இருக்கிறோன்னு நாங்கள் ரெண்ட்டுக்கு இருக்கிறோம், இப்போ மற்றவங்க கூட ரெண்ட்டுக்கு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்தாயிரத்தில் ஐயாயிரம் ரெண்ட்டுக்கு போயிடுச்சுன்னா மீதி ஐயாயிரம் இருக்குது. ஐயாயிரத்தை வச்சு குடும்பத்தை ரன் பண்ண முடியாதுங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு மாதம் நம்ம இப்போ வந்து நிறைய பேர் வந்து சிப்பம் சிப்பம் என்னது ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரிசி வாங்கி, மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் சொல்கிறேன், ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரிசி வாங்கி குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ரன் பண்ணாமல் ஒரு சிப்பம் அரிசி வாங்கினா மூணு மாதம் தாராளமாக வரும். மூணு மாதம் ரெண்டரை மாதம் தாராளமாக வரும். ஓகேங்களா? இந்த மாதம் நம்ம வந்து அரிசி எடுத்தோன்னா அடுத்த மாதம் சிலிண்டர் எடுக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சிலிண்டரும் அதேமாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு, அதாவது வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க இந்தமாரி நாலு பேர் இருக்கிற ஃபேமிலியில் சொல்லப்போனால் சிலிண்டரும் மூணு மாதம் வரும், அரிசியும் மூணு மாதம் வரும். நம்ம என்ன தான் முக்கி முக்கி திணறி திணறி சாப்பிட்டாலும் தாராளமாக மூணு கிலோ வரும். அதுவே சாரி மூணு மாதம் வரும். அதுவே வந்து நம்ம கிலோ கணக்கில் வாங்கினா அது வந்து நிறையா செலவு ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து சிப்பமாக வாங்கி குடும்பத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சிப்பம் வந்து ஆயிரத்தி ஆயிரரூபா ஆயிரத்தி இரநூறுபாய்க்குள்ளே இருக்கும். சிலிண்டர் வந்து ஒரு ஆயிரம், இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மிச்சம் ஆகுது. சரிங்களா? ஒரு மாதம் இப்படி போச்சுன்னா ஒரு மாதம் சிலிண்டர்னு இப்படியே மாற்றி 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 செலவாகும். இதில் நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுறது போக வீட்டு செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாம் மிச்சமானது போக மீதி ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் தெரியுங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கட்டுமே, ஒரு ஐநூறுரூபாய் கிடைக்கட்டுமே, அந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு நான் மாதம் ஆனால் எவ்வளோ கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் பேங்க்கில் போட்டுருவேன். பேங்க்லனா அந்த ஜுவல்ஸுக்கு போயிட்டு வட்டி கட்டிடுவேன். எவ்வளோ வருதோ, அதாவது மாதம் அந்த மாதம் எவ்வளோ மிச்சமாகுதோ அதுக்கு போயிட்டு ஒரு மாதம் எனக்கு ஐநூறுரூபா கிடைக்கலாம், ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கலாம். அதை வச்சு போயிட்டு நான் கோல்டு கோல்டு லோனுக்கு போயிட்டு வட்டி கட்டிட்டு வந்துடுவேன். ஓகேங்களா? இப்படி தான் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அடுத்தது நான் ஜுவல்ஸை எப்படி நான் சேவ் பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ இப்போ ஒன் வீக் பிஃபோர் வந்து நான் வந்து சீட்டு எடுத்தேன். லாஸ்ட்டு சீட்டு தான் எடுத்தேன், ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம். ஆனால் நான் எவ்வளோ ஜுவல்ஸு வச்சுருந்தேன்னா நாலு லட்சத்துக்கு வச்சுருந்தேன். ஓகேங்களா? ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு வச்சு நான் எப்படி நால் ரெண்டு லட்சத்தி எழுபத்தா எழுபதாயிரம் தான் என் கையில் இருக்குது. அந்த அமௌண்ட்டை வச்சு நான் எப்படி நாலு லட்சம் ஜுவல்ஸை மீட்டேன் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு தோணும். சரிங்களா? அதை பற்றிய டீட்டெயில்ஸு நான் அடுத்த தடவை சொல்கிறேன். ஏன்னா வந்து இப்போ நான் லாங்காக பேசிக்கிட்டே இருந்தேன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால் வந்து இதை பற்றி டீட்டெயில்ஸை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து வீட்டில் குடும்பத்தை குடும்பத்தில் இருக்கிற அந்த இல்லத்தரசியோடைய கையில் தான் இருக்குது. குடும்பத்தை எப்படி ரன் பண்ணணும், எப்படி கொண்டு போகணுன்றது யோசித்து செயல்படுங்க. நான் கோல்டை எப்படி நான் மீட்டன்றதை சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.